Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சேது வந்து, அப்பா நீங்கள் என் மேலே வச்ச நம்பிக்கையை கண்டிப்பாக நான் காப்பாற்றுவேன், நீங்கள் எதை நினைச்சும் கவலைப்படாதீங்கப்பா, கண்டிப்பாக நம்பிக்கை காப்பாற்றுவேன் நல்லா சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு சேது, உன் மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது, நீ கண்டிப்பாக நான் என்ன நினைச்சனோ அதை நீ செய்வ, என் பையன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு நல்லா சொல்லி பேசுகிறாங்க. இது போதும்ப்பா, நீங்கள் என் மேலே நம்பிக்கை வச்சிருக்கீங்களே, எப்படிப்பட்டதையும் நான் வந்து வீழ்த்திடுவேன் நல்லா சொல்லிட்டு சேது ரொம்ப ரொம்பவே சந்தோஷமா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கிருந்து கிளம்பி போறாங்க. சாவித்ரி வந்து, என்னென்ன நானும் பல விதமா உன் கையில காலில் விழுந்து கூட கெஞ்சி கேட்டு பார்த்தேன் இந்த கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு, ஆனா நீ வந்து இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்காக எந்த ஒரு ஏற்பாடும் பண்ணல, அதனாலதான் நான் இப்படி போக வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு, இதுக்காக எல்லாம் நீ வந்து என் மேல கோவப்படக்கூடாதுன்னு நல்லா சொல்லிட்டு அங்க சாவித்ரி பேசுறாங்க. உடனே சாவித்திரியோட அம்மா வந்து, போதும் நிறுத்தடி, என் பையன் ராஜாங்கம் உனக்கும் உன் மகளுக்கு உன் குடும்பத்துக்கு எவ்வளவு உதவியெல்லாம் பண்ணிருப்பான், அது எதுவுமே மனசுல வச்சுக்காம இப்படி வெஞ்சன்ஸ் பண்ணிட்டு இல்லை, இங்க பாருமா, நாம் அப்படின்னா பண்ணது எதுவுமே வந்து மனசுல வச்சுக்காமலாம் கிடையாது, எனக்கு அவர் மேல தனி மரியாதை இருக்கு, ஆனா அது முக்கியமா என் பொண்ணோட வாழ்க்கைன்னு முக்கியமானா எனக்கு என் பொண்ணோட வாழ்க்கை தான் முக்கியம், அதனாலதான் நான் இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா சொல்றாங்க சாவித்ரி. இதை கேட்ட ராஜாங்கம் கோவப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.